ஹாய் வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பனைகள் நிறையா இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த பனைகளுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒன்றுமே இல்லை. ஆனால் வெளியூரில் பார்த்துக்கிட்டா அந்த பனைகளுக்கு சரியான மரியாதை இருக்குங்க. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் ஏன் மரியாதை இல்லைன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அதிகமாக பனை நிற்கிறனால மரியாதை ஒன்றுமே இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன்னா, எங்கள் ஊரில் எவ்வளோ பனை இருக்குது, அந்த பனையில் என்னென்ன கிடைக்கிது, என்னென்ன பிரயோஜனமான பொருட்கள் கிடைக்கிது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பனை என்ன பனைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆண் பனை. ஆண் பனைன்னு சொல்லுவாங்களா, அதாவது நொங்கு காய்க்காது. இது வந்து ஆண் பனையை பாருங்கள். இதில் உள்ள பாலைகளை பாருங்கள். இது வந்து நீல விரல் போக்கில் காணப்படும். இது வந்து பயணிக்கு வந்து விரும்புவாங்க. ஆனால் மற்றதுக்கெலாம் அந்த பனையை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெட்டுவாங்க பார்த்துக்கோங்க. அது வந்து பருவ பனையை வெட்ட மாட்டாங்க, இந்த மாதிரி பனையை தான் வெட்டுவாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வளரக்கு 20-30 வருஷம் ஆகுங்க. இவ்வளோ உயரம் ஆகிறதுக்கு 30 வருஷம் ஆகும். இதோட பெனிஃபிட் வந்து நிறையா இருக்குது நம்மளுக்கு. இதில் நிறைய பொருட்கள் கிடைக்கிது. இந்த ஓலை கூட கிடைக்கிது. ஓலையை வச்சு கூட நிறைய பேர் பெட்டி முனைகிறாங்க, அந்த மாதிரி நிறையா முனைகிறாங்க. இந்த பனையில் பதநீர் வந்து போட்டோம்னாக்கி ஒரு கலையம் நிறையா, சட்டி நிறைய நிறையுமுங்க. அந்த மாதிரி இருக்குமுங்க. பையன் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். அளவு பனையில் வந்து பதநீர் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் வந்து பனையேறிகள் நிறைய ஏறுவாங்க. ஆனால் ஒரு சில பனையில் ஏறுவாங்க, ஒரு சில பனையில் பயணி போடாதுன்னு நினச்சிருவாங்க. ஆனால் நிறைய ஏறுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பனையில் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு 10 கலையம் வரை கட்டலாம். அதிக பாலை இருந்ததுன்னா 10 கலையம் வரை கட்டலாங்க. இதான் அளவு வரல வச்சு தெளிவான விளக்கமுங்க. இந்த பனை என்ன பனைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெண் பனை, அதாவது நொங்கு காய்க்கக்கூடிய பனை. பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், மேலே நொங்கு எவ்வளோ கிடக்குது. இந்த பனையில் நொங்கு அதிகமாக சாப்பிட்றவங்க நிறையா இருக்காங்க. வெளியூரில் விரும்பி சாப்பிடாங்க. அந்த வெயிலுக்கு நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் நொங்காக குடிக்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் எங்கள் ஊரில் என்னன்னாக்கி ஒரு 60 கிட்ட வந்தால் போதும், அந்த பனையில் ஏறினாக்கி நொங்கு பூரா கிடச்சிரும். அந்த மாதிரி இருக்குது எங்கள் ஊரோட சுச்சுவேஷன். இது வந்து காற்று விழுந்துனாக்கி இந்த குறும்பல் வந்து சீக்கிரமாக பருக்கும். இது பயணி வந்து எடுக்கணுன்னாக்கி எப்பவுமே எடுக்க முடியாது பார்த்துக்கோங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே எடுத்துருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சீவி பயணி எடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு நிறையா பேர் பனங்காக்காண்டி எங்கள் ஊரில் இப்படி இந்த மாதிரி பனைகளை நொங்கு காய்க்கிறதுக்கு விட்டுருந்தாங்க. எங்கள் ஊரில் அதிகமான பனைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பனைகள் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இதோட ஒரு பெனிஃபிட்டே எங்களுக்கு தெரியாதுங்க. பனை அதிகமாக ஏகப்பட்டது. இது வந்து எங்கள் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே இருக்குது பார்த்துக்கோங்க. ஏகப்பட்ட நொங்குகள் காய்க்கும். இந்த பருவ பனையில் அவ்வளோ பருவ பனையில் தான் எல்லோரும் விரும்பி கலையம் கட்டுவாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் அதிகமான மகசூல் எட்டலாம். மகசூல்னாக்கி அதிகமான பயணி, எத்தனை கலையினாலும் போட்டு இதில் பயணி எடுக்கலாம். அந்த மாதிரி பருவ பனையோட விளக்கத்தை பாருங்கள். இந்த பருவ பனையில் அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பதநீர் வந்து ஏகப்பட்டது இறக்குவாங்க. ஒரு நாளைக்கு 2 தவரம், 3 தவரம், 4 தவரம் அந்த மாதிரி பதநீர் இறக்குவாங்க பார்த்துங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதநீர்லாம் பார்த்தாக்கி 5 கருப்பட்டி 6 கருப்பட்டி, ஒரு பனையிலே ஒரு 4 கருப்பட்டியாக எடுத்துடலாம் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி காலையிலையும் ஏறுவாங்க, சாயங்காலமும் ஏறுவாங்க. அவங்கவுங்க நேரம் தகுந்த எந்த நேரத்தில் கிடச்சிருக்கோ காலையிலேருந்து மதியானம் வர கூட ஏறுவாங்க. அந்த மாதிரி எங்கள் ஊரில் இருக்காங்க. நான் அடுத்த வீடியோ என்ன காட்ட போகிறேன்னா, அதாவது பதநீர் வந்து எப்படி இறக்குறாங்க, இறக்கி எப்படி என்னென்ன பண்ணுறாங்க, அதை பற்றி நான் அடுத்த வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி, நீங்கள் பார்க்குறதுக்காக வேண்டி அந்த மாதிரி வீடியோக்கள் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். இந்த மாதிரி பனையில் வந்து நான் இப்போ ஏறிடுவோம் பார்த்துக்கோங்க. ஸ்டேஜ் சரியில்லை, அதாவது நம்மளோட சூழ்நிலை சரியில்லை. உங்களுக்கு ஒரு நாள் ஏறி பாலையோட சீவுறது எப்படி, அதை வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு நான் ஏறி விளக்கத்தோடு தெரிவிக்கிறேன். சரிங்க, இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை முழுக்க முழுக்க நிறையா பேர் பார்க்குறாங்க. நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை நம்ம ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோக்கள் நிறையா சூப்பர் சூப்பராக வருங்க. இனிமேல் தரமான வீடியோ போடுவேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, வணக்கம்.